ஏய் மாடு, நீ ஏன் உள்ள வர? போ போ, எங்க அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா உன்னை அடிப்பாங்க. சீக்கிரம் போயிடு போயிடு. என்ன போக மாட்டியா? சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் தரேன். இந்தா ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் வேணாமா? சரி இரு, இந்தா பழம் சாப்பிடு.
இந்த மாடு எங்க இருந்து வந்தது? ஹை, சு சு போ போ. இந்த மாடு என்ன போக மாட்டேங்குது? பிரபு, நீ போய் படி, நான் இந்த மாட்டை திரட்டி விடுறேன்.
என்ன போய் படிக்கணுமா?
ஆமா, நீ போய் படின்னு.
அம்மா, நான் மாடு மேல உட்காரணுமா?
என்னது, மாட்டு மேல உட்காரணுமா?
அம்மா, இது வரைக்கும் நான் மாடு மேல உட்கார்ந்ததே இல்லம்மா. ஒரே ஒரு வாட்டி உட்கார்ந்துக்கிறேம்மா.
எழுத படிக்க ஒண்ணும் இல்ல, மாட்டு மேல சவாரி பண்ண போறியா? இந்த பாரு, இந்த பூரி கட்டில அடிச்சேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். ஒழுங்கா போய் படி.
என்ன மாடு, என்ன கூப்பிடுறியா? இரு இரு, இதோ வரேன்.
ஏய் நில்லு நில்லு நில்லு, சோம்பேறி பையில, நீ வீட்டுக்கு வராதிய போயிடுவ. நீ வீட்டுக்கு வா, உன்னை கவனிச்சுக்கிறேன் நானு.
ஆஹ், இன்னும் வேகமா போ, இன்னும் வேகமா போ மாடு, இன்னும் வேகமா போ. ஆ! ஏய் மாடு நில்லு, போகாத, என்ன கூட்டிட்டு போ. மாடு என்னை விட்டுட்டு போயிடுச்சு. ஐயோ, மாடு என்னை விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? நடந்துதான் போகணுமா? ஐயோ, நடந்தாலே காலெல்லாம் வலிக்குமே, என்ன பண்றது? மாடு, நீ திரும்பி வந்துட்டியா? சரி சரி, அப்ப நான் வீட்டுக்கு போல. வா, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஊரை சுத்தி பார்க்கலாம். ஆனா இந்த முறை என்னை தள்ளி விட்டுட்டு எல்லாம் போக கூடாது, சரியா? சரி, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து பார்க்குக்கு போலாமா? என்ன பார்க்குக்கு வேணாமா? ஏ வா, பார்க்குக்கு போலாம். நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து போனாலே ரொம்ப ஜாலியா இருக்கும். என்ன வேணாமா? சரி, அப்ப எங்க என் வீட்டுக்கு போலாமா? சரி வா, அப்ப வீட்டுக்கு போலாம். வா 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 வா.
ஏ மாடே வந்துட்டியா? இரு இரு, இந்த வாட்டி உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட போறது இல்ல. இதோ வரேன்.
அம்மா அம்மா மன்னிச்சிருங்கம்மா, இது என் மாடுதாம்மா, தெரியாம உங்க வீட்டுக்கு வந்துடுச்சுமா, அதை அடிக்காதீங்கம்மா.
என்னது ஊ மாடா? உன் மாடுன்னா ஒழுங்கா வீட்டுல புடிச்சு கட்டி வை. இன்னொரு வாட்டி வந்துச்சு அது காலை புடிச்சு உடச்சிருவேன்.
சரிம்மா சரிம்மா, இனிமேட்டு உங்க வீட்டுக்கு வராதுமா, நான் பாத்துக்கிறேன், அதுக்கு நான் பொறுப்பு. சரி லட்சுமி, வா நம்ம வீட்டுக்கு போலாம். மாடு, நாளைக்கு வா, நம்ம விளையாடலாம்.
என்னது நாளைக்கு வா விளையாடலாமா? உன்ன.
அம்மா அம்மா வேணாமா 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 வேணாமா.